Madhampatty Rangaraj அண்ட் ஜாயோட இஷ்யூல வந்து பார்த்தீங்கன்னா குரேஷிக்கு ரொம்பவே கெட்ட பேர் இருந்துச்சு. ஸோ குரேஷி வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ எல்லாத்தையுமே காமெடியாக்கி நார்மலைஸ் பண்ணி விட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேருமே குரேஷியை வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக கூட ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அந்த பாட்டில் கூட இவர் ஜாயை தான் அட்டாக் பண்ணுறாரு. ஸோ மாதம்பட்டி சொல்லி தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கீழேயும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் திட்டிட்டு தான் வந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் எல்லா பேருமே ஓவராக திட்டினதுக்கப்புறம் அவரே பார்த்தீங்கன்னா வீடியோ டெலீட் பண்ணிட்டாரு. அண்ட் நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவர் என்ன நினைக்கிறன்றதை வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு. காலம் ரொம்ப மாறி போச்சு. இப்பெல்லாம் ரிலேஷன்ஷிப்ல எல்லா பேருமே ரொம்பவே ஏமாத்திட்டு வராங்க. ஸோ நல்லவனா நல்லவன் சொல்லிடணும், கெட்டவனா கெட்டவனு சொல்லிடணும். அதை விட்டுட்டு நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஹோப் கொடுத்து ஏமாத்திட்டு வெளியில வர்றது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு மாதம்பட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டா சொல்லிட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைமா Kureshi Madhampatty Rangaraj மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்செட் பண்ணிட்டாரு. அண்ட் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜாய் மேலேயும் தப்பு இருக்குதான். பட் மோஸ்ட்லி யார் ஏமாத்துனதுன்னு பார்த்தீங்கன்னா ஹோப் கொடுத்து மாதம்பட்டி ரங்கராஜ் தான். ஸோ குரேஷி ஒரு வழியா மாதம்பட்டி ரங்கராஜ் மேல மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போதான் கரெக்டாக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு குரேஷி எல்லா பேருமே பாராட்டிட்டு வராங்க.